அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, கெட்டதுலேருந்து மீண்டு வெளியே வர அதை தெரிஞ்சிக்கிற ஒரு முறை. ஒருத்தரே போய் நாடிக்கினே இருக்கிறது வந்து வாழ்க்கை கிடையாதுல்ல. நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு மூலிகை இத்தனை விஷயம் பண்ணுதா அப்படின்றது மக்கள் நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். இதை பயன்படுத்தியும் பார்க்கணும். எல்லாமே வந்து சாம்பிராணியும் இன்னொருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ம வீட்டில் போடுறோம். அப்போ அதுவும் மூலிகை தானே. அது மரத்தோட பால். அது இது டைரெக்டாக மூலிகை ஒரு கலவையாக வந்து சேர்த்தா அத்தனை பலன் தரும் ஒரு மூலிகை. சாம்பிராணியில் வந்து நம்ம சில குங்குலியும் சில பொருள்லாம் நம்ம எப்படி சேர்த்தா அதோட வைப்ரேஷன் தருமோ அந்த மாதிரி மூலிகையை நம்ம கலெக்ட் பண்ணி வீட்டு வாசல்லையோ நம்ம அஞ்சனமாவோ இல்லை கையிலேயே வச்சுன்னு இருந்தாலோ பலன் தரும் அற்புதத்தை நான் சொல்ல போகிறேன். இது வந்து இத்தனை வேலை மூலிகை பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மந்திரமும் பண்ணும், மூலிகையும் பண்ணும். நான் எல்லா வீடியோலையும் சொன்னேன். மூலிகைக்கு மந்திரத்துக்கு மகத்துவம் அதிகம். ஒரு மூலிகை வந்து பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மூலிகை 6 மாதத்துக்கு மேலே வேலை செய்யாது, திருப்பி திருப்பி மாற்றணும். மூலிகைக்கு பவர் அத்தனை நாள் தான் இருக்கும். லைஃப் ஃபுல்லாக மூலிகை வந்து வீட்டு வாசலில் கட்டினா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருக்காது. இதோட ரகசியம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு இதை நான் சொல்ல போகிறது கிடையாது. இந்த மூலிகையெல்லாம் இந்த மாதிரி கற்றுக்குன்னா நம்ம உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். தெரிஞ்சிக்கிறதுக்கு தப்பு இல்லை சொல்கிறது. என்ன என்ன பண்ணோம், ஒரு மூலிகை முடக்கம், தொழில் முடக்கம். தொழில் முடக்கம் எதில் விழும் தெரியுமா? தொழில் செய்கிறவங்கள ஓனர் டார்ச்சர் கொடுப்பாரு. நம்ம நிறைய பேரை பார்த்துருக்குறோம். எல்லாமே அவருக்கு நல்லாயிருக்கும், டார்ச்சர் பண்ணுவாங்க. ஓனருக்கு வந்து ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா வேலையை விட்டு தெத்த மாட்டாங்க. வேலை விட்டு நீ போன்னு கூட சொல்ல முடியாது. கஷ்டத்துக்கு வேலைக்கு வராங்கன்னா ஓனருக்கு எப்படி முடக்கம் வரும்? முடக்கம்னா கட்டு எப்படி வரும்? நை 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 நைன்னு யார் மேலே இருக்கிற கோவத்தையோ வந்து வேலை செய்கிறவங்க மேலே காட்டுவார். அது அவங்கவுங்க மனசாட்சிக்கே தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைக்குள்ளேயே ஒரு ஓம்பலை விடுவாங்க, ஒரு பெனாத்துவாங்க, மனசுக்குள்ளேயே கஷ்டப்படுவாங்க. அது ஓனருக்கு வந்து பாதிக்கும். அது தெரியாது யாருக்கும். முடக்கம் வெளியே இருந்தெல்லாம் வர தேவையில்லை, உங்கள் கூட இருக்கிற முடக்கமே சரியாக போயிடும். நீங்கள் அன்பாக தொழில் செய்கிறவங்கள அன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடக்கமே வராது, சறுக்கம் விழாது. ரெண்டாவது, இந்த காத்தாலேயே வந்து கடை பெருக்கிறது இது பண்ணுறதெல்லாம் கத்திக்கினே பெருக்குவாங்க. கடை திறக்கும் போதே கத்திக்கினே இது பண்ணுவாங்க. அப்போ ஓனருக்கு என்ன வரும்? லாஸ் தானே வரும். அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஃபஸ்ட்டு யார் கடைக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா ஓனர் தான் என்ட்ரு ஆகணும். தொழிலாளிங்களை உள்ளே என்ட்ரு ஆக வைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே உங்கள் கடை நல்லா அமோகமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை வணங்கிட்டு உள்ளே போவீங்க. தொழிலாளி அந்த மாதிரி போவாரா உள்ளே நேராக? ஃபஸ்ட்டு முதல் கால் யார் வைக்கிறீங்களோ அதுதான் பழக்கம். இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிவிடுவாங்க. வீட்டில் வந்து எதுக்கு முடக்கம் விழும், வீட்டில் ஏன் பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து கதை, ஊரார் கதை, என் வீட்டில் இது வாங்கினேன் அது வாங்கினேன்னு சொல்லிட்டு அவங்களே டிஷ்ஷையை தேடிக்கின்னு முடக்கத்தை வர வச்சுருவாங்க. இதெல்லாம் முடக்கம். செய்வினை பக்கத்து யாருமே பண்ண மாட்டாங்க, நீங்களே பண்ணிக்க வச்சுப்பீங்க. இந்த மாதிரி சகல விதமான முடக்கத்தை உடைக்கும் மூலிகை. இதை வீட்டு வாசலில் கட்டினீங்கன்னா பில்லி சூனியம் செய்வினை பாதிப்பு எதுவுமே வராது. நான் மூலிகையை பற்றி சொல்லலை. மூலிகை இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணோம், முடக்கத்துலேருந்து மீண்டு வெளியே வரலாம். என்னென்னவோ பார்த்தேன், தாயத்து கட்டினேன், மந்திரிச்சேன், குளித்தேன், கோயிலுக்கு போனேன், பிரார்த்தனை பண்ணேன், அங்க பிரவேசம் பண்ணேன், தீர்வே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அப்படின்னு அதுலேருந்து மீண்டு வெளியே வராதவங்களுக்கும் அற்புதமான மூலிகைலாம் உண்டு. அதை நீங்களே பயன்படுத்தி எல்லாமே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை நீங்கள் நம்புங்க. சொல்லி கொடுக்குற கடமை குருவாக இருந்து நான் உங்களுக்கு என்னோடய சேனலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் வழிகாட்டியாக தான் சொல்லித்தரேன். எப்படி இதெல்லாம் பயிற்சிலாம் எடுக்க தேவையில்ல. ஒரு மூலிகைக்கு போயிட்டு சாப நிவர்த்தி பண்ணி இதெல்லாம் பண்ண தேவையில்ல. நாட்டு மருந்து கடையிலேயே மூலிகை கிடைக்கும். பெரிய நாட்டு மருந்து கடையில் இந்த மூலிகைலாம் கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். ட்ரெண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருன்னா ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுவே ஃபாலோ பண்ணுறது, அது அப்புறமா மறைஞ்சிடும். வேறு அடுத்தது பண்ணலாமா, அது மறைஞ்சிடும். அடுத்தது பண்ணலாமா, மறைஞ்சிடும். அப்போது நீங்கள் எப்போ தான் ஸ்டெடியாக நிற்பீங்கன்றது அவங்கவுங்க மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க நினைங்க. ஒரு பொருள் ஆகாச கரட கிழங்கு எப்போ கட்டணும், எப்படி கட்டணும், அது அதில் வந்து தீர்வு கிடைக்கலன்னா அதை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு மூலிகைலாம் எப்படி வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதை கட்டிட்டு நீங்கள் வீட்டில் கத்திக்கினே இருக்கிறது கிடையாது. ஒரு பொருள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கும், நிம்மதியை தர வைக்கும், நம்மளை மெயிண்டை வந்து ஃப்ரீ பண்ணி தரும். வீட்டுக்குள்ளே வரும்போது நிம்மதியை தரும். தூக்கமாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு நிம்மதியாக இருக்குன்னு அர்த்தம்.
தெய்வ கடாச்சாரம்லாம் கிடைக்கும். நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாம் கதை கவிதையெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு மூலிகை பண்ணுறது ஷார்ட், எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மூலிகை இந்த மாதிரி பண்ணணும், அதை புரிஞ்சிக்கணும். நீங்கள் மந்திரத்தை சொல்லும்போது அதுக்கு ஒரு நிலைப்படுத்தணும். ஏன்னா வீட்டு வாசல்லேருந்து தான் எல்லாருமே உள்ளே வருவாங்க. அதே மாதிரி கடையில் இருக்கிற ஓனருங்க வந்து வாசலை தாண்டி தான் உள்ளே போவீங்க. அப்போது ஓனருங்க கையில் நிறைய பேர் சபிப்பாங்க, ஓனருங்களெல்லாம் நிறைய பேர் திட்டுலாம் வாங்குவாங்க. ஓனருங்க காசை கொடுக்க முடியாமல் கடன் அடைக்காமல் சபிஷ்ட்டுலாம் போவாங்க. இந்த மாதிரி ஓனருங்களுக்கு தெரியும். கடை அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைக்குள்ளே இருக்கிறவங்க மேலேயே பிரச்சனையை உருவாக்குவாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஏகப்பட்ட மூலிகையில் இந்த மாதிரி ஒரு கூட்டு கலவையாக மூலிகையை வந்து நீங்கள் தயாரித்து நீங்கள் வாசல்லையோ கடைக்கையோ வீட்டுக்கோ உங்கள் கையிலையோ வச்சுனீங்கன்னா கை கால் முடக்கம், பில்லி சூனியம் முடக்கம், பயமே நீங்கள் பட தேவையில்ல. உங்களுக்கு இது ஒரு பெரிய கவசமாக இருக்கும். மீள முடியாத நான் எவ்வளோ பேரை பார்த்துறேன், எவ்வளோ பெரிய மாந்திரிகக்காரனா பார்த்துறேன், சரியாகாது, இதில் சரியாயிடுமா? முயற்சி பண்ணி பாருங்கள், சரியாகுதா சரியாகலையான்னு. எதையுமே முயற்சி பண்ணி பார்க்காம எல்லாருமே ஒரே மாதிரின்னு நினச்சா அது தப்பு இல்லை. கற்றுக்கிற வித்தை இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் கூட்டு கலவையாக இந்த மாதிரி கட்டி பிரயோகப்படுத்தி வாசலில் கட்டுங்க. நானும் எத்தனை எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், நான் வியாபாரி தான். இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து கற்றுக்கலாம், முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களையே நீங்கள் நம்ப மாட்டீங்க, பிறரை எப்படி நீங்கள் நம்புவீங்க? நான் எல்லா வீடியோவில் என்ன சொல்கிறேன், பணம் குத்து கற்றுக்கும் போது தான் அதோட சுகமே அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அதுக்கு ஒரு வேல்யூஷன் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு கற்றுக் கொடுக்குற ஆளுங்க கேட்கறதுனால தான் நம்ம இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். ஆணை பண்ணலாமா பெண்ணு பண்ணலாமா, யார் வேணால் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மூலிகைக்கு சாப நிவர்த்திலாம் பண்ணாமல் கடையில் போய்ட்டு, நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு இந்த மாதிரி பொருள்லாம் சேமித்து நீங்கள் வீட்டுக்கு வாசலில் கட்டும்போது உங்களுக்கே தெரிய வரும் டிஃப்ரெண்ட்டு. ஒரு மூலிகை 6 மாதத்துக்கு மேலே வேலையே செய்யாது. பொய் பொட்டு வேறு, அஞ்சனமாக செய்கிறது வேறு. நான் அந்த முறையை சொல்லலை. இது நீங்கள் கட்டிக்கின்னு உங்களை பாதுகாக்கிறதுக்கு. பாதியில் வீடு நிற்கிது, பாதியில் பிரச்சனை நிற்கிது, பிரச்சனை எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செஞ்சு தரும். கட்டு கிட்டு எல்லாத்தையுமே உடைக்கும். அதோட வாசனை, மூலிகையோட வாசனை வீட்டுக்குள்ளே என்ட்ராகும். அப்போ எல்லாருமே சுவாசிக்கும் போது வீடு புனிதமாக ஆகும். முயற்சி தான். பண்ணால் சரியாகுமா, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுமா, எல்லாமே அனுபவம் தான் பாடம். நீங்களே முயற்சி பண்ணாமல் அது சரியாகுமா சரியாகாதான்றது டிசைட் நீங்களே பண்ணிக்கிறீங்க. கட்டணம்னா குரு காணிங்கன்னா, இப்போ ஒரு டியூஷனுக்கு போகிறீங்க, படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறீங்களே, அந்த மாதிரி தான் கட்டணம். இந்த மாதிரி பொருள்லாம் உங்களை எப்போனா ஒரு நாள் காப்பாற்றும். என்னைக்குனா ஒரு நாள் நீங்கள் இந்த பொருளை நம்ம கட்டி பார்க்கலாமான்னு தோணும் போது அப்போ நீங்கள் கட்டி பார்ப்பீங்க.
எல்லாமே துச்சமாக நினைக்கக்கூடாது. அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. இது அழியாத சொத்து. இது இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டு நான் முட்டி மோதி நிற்கிறேன், நான் போகாது இல்லை, தண்ணியில் குளிச்சிட்டேன், தாயத்து கட்டினேன், ஆனாலும் எங்களுக்கு விடிவு காலமே கிடைக்கல. பண்ணி பாருங்கள். விருப்பம் இருங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இதுக்கு கட்டணம் உண்டு, ஓகேங்களா? கட்டணம் இல்லாமலாம் கிடையாது, கட்டணம் உண்டு. இத்தனை மூலிகையும் நீங்கள் வாசலில் கட்டி முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு மண்டலம்னா 48 நாள், 48 நாள் வரைக்கும் நீங்கள் அதை பாருங்கள், உங்கள் லைஃப் ஸ்டைலை பாருங்கள். ஏன்னா ஒரு பொருள் வந்து கெட்டதெல்லாம் வெளியே ஏற்றி தள்ளணும், உடனேலாம் தள்ளாது. நோய் உடனே குணமாகாது, படிப்படியாக குணமாகிற மாதிரி கெட்டதெல்லாம் போயிடுச்சுன்னா இதுக்கு மேலே கெட்டது வராது. யாருன்னா உங்கள் வீட்டில் வந்து எதனா செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா திருப்பி அவங்களுக்கே ரிட்டர்ன் ஆகும். இதுதான் அந்த மூலிகை பண்ணுற பொருள். மூலிகையும் மந்திரமோ யந்திரமோ இல்லாத ஒரு விஷயமும் நடக்கவே நடக்காது. அதுதான் சாம்பிராணி போடுறது. வீட்டுக்குள்ளேயே சாம்பிராணி போடுவோம். ஏன்னா இந்த மாதிரி மூலிகைலாம் அழியிற விஷயம்லாம் கிடையாது, அற்புதமான விஷயம். இதெல்லாம் கற்றுக்கினா வாழ்க்கையில் நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம் பாதுகாப்புக்கு. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இதோட கட்டணத்தை நான் வந்து உங்களுக்கு தெளிவு வைக்கிறேன். நன்றி.